என்ன ருசி, என்ன ருசி! எங்க மைனி வச்ச மீன் குழம்பே தனி ருசிதான். ஏம்மா மீன் குழம்பு மைனி நல்ல மசாலாலாம் வறுத்து அரைச்சு குழம்பு வச்சிருக்காவ பத்தியாம்மா, என்ன ருசியா இருக்கு பத்தியா? பொரிச்ச மீனும் ரொம்ப டேஸ்டா இருக்குல்லம்மா. ஆமாட்டி, என் மருமக கை பக்குவமே தனி, என்ன ருசியா குழம்பு வச்சிருக்கா. இப்ப ருசியா இருக்குன்னு சொன்ன வாய் தானே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உப்பில்ல புளிப்பில்ல எரிப்பில்ல குழம்பு மண்ணு கணக்கா இருக்கு, நல்லாவே இல்லைன்னு மைனி கிட்ட சொல்லிட்டு இருந்தாமா. ஆமாட்டி, குழம்பு நல்லா ருசியா இருக்கு, உன் கை பக்குவமே தனி மருமவளன்னு நான் அவளை புகழ்ந்தேன்னு வச்சுக்க, அவளுக்கு திமிருல கூடும். ஆனா உன் மாமியார் ஸ்தானத்தை நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். உன்னை அப்படி பார்க்கவே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமாமா. உலகத்துல உன்ன மாதிரி மாமியார் யாருமே இருக்க மாட்டாவம்மா. மருமகளுக்கு திமிரை எப்படி அடக்கணும், அவகிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு மட்டும்தாம்மா தெரியுது. ஆமாட்டி, அதனால தானே நான் மாமியாரா இருக்கேன். இவ்வளவு நாளா மைனி கறிக்கிட்ட உன் மாமியார் கெத்த காட்டாம இருந்தம்மா, ஆனா இன்னைக்குதான் தூள் கிளப்பிட்ட போ. காணாத குறைக்கு மைனி மேல உள்ள கோவத்துல மைனி அவங்க அம்மா வீட்டுக்கே போக சொல்லிட்டியம்மா. எவ்வளவு திமிரு அம்மா அவளுக்கு. என் மருமவளை அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டானா, என்ன சந்தோஷப்படுதா? சந்தோஷப்படுடி, நல்லா சந்தோஷப்படு. நானும் சந்தோஷப்படதான் செய்வேன். ஏன்னா என் மருமவளும் என் மவனும் வெளியூருக்கு ஊர் சுத்தி பார்க்க போயிருக்காவோ. ஒரு 2-3 நாள் நல்லா ஊரெல்லாம் சுத்தி பார்த்து எடுத்துட்டு வரட்டும். ஆனா என் மவனுக்கு தான் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒண்ணும் புரியாம போயிருப்பான். என் மருமவ புத்திசாலி, என் மவனுக்கு எங்க வீட்டுல என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சிருப்பா. என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா அந்த பக்கமா திரும்பி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? என்ன விஷயம்னு என்கிட்டயும் சொன்னா நானும் சிரிப்போம்ல. நீ சொன்னேல மக்கா, அதே விஷயம் தான். அதை நினைச்சு நினைச்சுதான் எனக்கு மனசுக்குள்ள ஒரே சிரிப்பா வருது பத்துக்க. என்னன்னு சொல்லுமா. ஏடி, நீ இப்ப சொன்னேல்ல இன்னைக்குதாம்மா நீ மாமியார் கெத்த காட்டியிருக்கேன்னு, அதை நினைச்சுதான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி சரி, எப்பாடா வயிறு நிறைய சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான்ப்பா நிம்மதியா இருக்கு. ஏம்மா இப்போ உனக்கு கண்ணு சரியா தெரியுதுல்லம்மா? ஏன் மட்டும் இப்படி கேக்கா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வயித்து பசியில உனக்கு கண்ணு சரியா தெரியாம மைனின்னு நினைச்சுக்கிட்டு என்ன போட்டு அடி அடின்னு அடி வெளுத்து எடுத்துட்டே இல்லாமா? அதுக்குதான் கேக்கேன். அப்புறம் திரும்பவும் மைனின்னு நினைச்சுக்கிட்டு என்ன அடிச்சு துவைச்சிடப்படாதுல்ல. அந்த பையன் இருக்கட்டும் டி உனக்கு. எம்மா அடுக்காலையில போய் பாத்தம் பத்துக்க, ஒரு பெரிய மண்சட்டிலேக்கும் மைனிக்காரி மீன் குழம்பு வச்சிருக்காவோ. மண்சட்டியில மீன் துண்டு மீன் குழம்பு இன்னும் நிறைய இருக்குமா. இன்னும் நம்ம 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இன்னைக்கு வச்ச குழம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்டா தனி ருசி பத்தியம்மா. ஆமா ஆமா, இன்னைக்கு வச்ச குழம்ப நாளைக்கு சூடு பண்ணி தின்னா இதை விட பயங்கர ருசியா தான் இருக்கும். மைனி போனா என்னம்மா, அதான் நான் இருக்கம்ல, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். வேளா வேலைக்கு உனக்கு சாப்பாடு செஞ்சு தாரம்மா. அதான் மீன் குழம்பு இருக்குல்ல, வச்சு சூப்பரா சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். ஆமா, அப்படியே என் மவளுக்கு அக்கறைய பாரு, அக்கறைய. கடத்தாங்க எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச கணக்கெல்லாம் இருக்கு. என் மருமக அளவோட சட்டி நிறைய குழம்பு வச்சுட்டு போயிருக்கா. இவ அப்படியே எனக்காக அக்கறையா 3 வேளைக்கும் சோத்த பொங்கி தட்டிடுவாளாம், நல்ல சாப்பாடு போட்டு தருவாளாம். ஆளை பாரு ஆளை.
இவன் என் மருமவளை நான் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேங்கிற சந்தோஷத்துல இருக்கா. என் மருமவளும் என் மவனும் எந்த ஊருக்கு போயிருக்காவோன்னு இவகிட்ட மூச்சு விட்டுப்படாது. என் மருமவளை நான் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டேன்னு சந்தோஷமா வாட்டி இருக்க. முதல்ல ஒன்னதான் வீட்டுல இருந்து வெளியே துரத்தணும். இவ்வளவு நாளா என் மருமவ தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு ஐடியா போட்டுக்கிட்டு இருப்பா. இனி நான் தானே உனக்காக ஐடியாவா போடணும். இருட்டி, நீ புத்திசாலி மவனா, நான் உனக்கு அம்மட்டி. அப்ப நான் எவ்வளவு புத்திசாலியா இருக்கணும். உன்னை எப்படி உன் புருஷன் வீட்டுக்கு அனுப்பணும்னு எனக்கு தெரியும் டி. எப்படியோ என் மைனிக்காரிய வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சு. அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். எங்க அம்மா இன்னும் எங்க மைனிக்காரி மேல நல்ல கோபமா இருக்கா போலுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். எங்கடி போற? எம்மா, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு இல்லாம வயிறு முட்டை சாப்பிட்டேன் பத்தியா, ஒரே உறக்கமா வருது பத்துக்க. அதான் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாமேன்னு போறேம்மா. ஏம்மா, நீ என்னத்துக்கு இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க? அப்படியே சோபால படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. பாத்தியாம்மா, கண்ண சந்து வருது பத்துக்க. நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். என்ன போட்டி போ, நீ தூங்கிட்டு இருக்க நேரமா பார்த்து தானே எனக்கு ஐடியா போட முடியும். போ போ. ஒரு யோசனையும் வரமாட்டக்க. என்ன பண்ணலாம் இவள? ஏன் மருமவா இப்படி சோபால படுத்துக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பா. அப்படி என்னத்தை தான் யோசிக்கான்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதானே எனக்கு புரியுது. இப்ப நான் நினைக்க மாதிரிதான் என் மவளை எப்படிடா வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம்னு என் மருமவ யோசிச்சுட்டு இருந்திருப்பா. சப்பா, இந்த மேனகாவை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில எனக்கெல்லாம் ரணகலமா போச்சு. ஏதோ எல்லார் வீட்லயும் சோறு குழம்பு கூட்டு கறின்னு வாங்கி தின்னதுனால இவ்வளவு நாளா எவ்வளவு அடிபட்டாலும் உடம்ப தேத்தி வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த குந்தாணி மரகதக்கா கையால அடியும் மிதியும் வாங்கினதுல எப்பா பாப்பா என் குறுக்கெலும்பே வளைஞ்சு போச்சே. இப்ப நான் எப்படி என் உடம்ப சரி பண்ணுவேன்? எப்படியோ அங்க இருந்து பொடி நடையா நடந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். என்ன ஒரு நல்ல வாசனை, அதுவும் நம்ம வீட்டுல இருந்து. பாயாசம், இது நான் என் கையால் செய்த பாயாசம். என்னது பாயாசமா? எட்டே, இந்த நாலு முடி எங்க இருந்து வந்தா? இந்த பாயாசத்தை மாப்பு முடிச்சுட்டே வந்திருப்பா போலுக்க. மரகதம் நல்லா காட்டு காட்டி விட்டுருக்கா போலுக்க. கண்ணெல்லாம் வீங்கி செவந்துவே கிடக்கு. எப்பாடா, நான் செய்ய நினைச்சதெல்லாம் அந்த ஊர்ல உள்ள எல்லாருமே செய்தாவோ. எனக்கு அதுல ஒரு மனசு திருப்தி. இது இன்னைக்கு என்ன விசேஷம்? பால் பாயாசம்லாம் வச்சிருக்கியா நம்ம வீட்ல? அது எனக்கு இன்னைக்கு சந்தோஷமான நாள் பத்துக்க. அதனாலதான் என் கையால பால் பாயாசம் செஞ்சிருக்கேன். ஆஹா, பால் பாயாசம்னு சொன்ன உடனே நாக்கெல்லாம் நம நமன்னு இருக்கு. மருமகள, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்னா. இது பாயாசமும் கையுமா எங்கதே போறிய? இங்க வாசல்ல மருமக ஒருத்தி இருக்கே, எனக்கு பாயாசம் தராம எங்கதே கொண்டு போறிய? மருமகள, எனக்கு நன்றி உணர்ச்சிலாம் நிறைய உண்டு பத்துக்க. எனக்கு ஒருத்தவங்க நல்லது பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஏன் நன்றியை சொல்லாண்டாமா? அதுக்காக அவங்களுக்காக தான் இந்த பாயாசம் செஞ்சு கொண்டு போறேன் பத்துக்க. இவ்வளவு நாளா என் மாமியார் அதிகமாவே பேச மாட்டாவள, இப்ப நல்லா சந்தோஷமா பேசுறாவ. இது நீங்க யாருக்கும் கொண்டுட்டு போங்க, ஆனா மருமக வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருக்கேன், எனக்கு ஒரு கப்ல பாயாசம் தரணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையே. மருமகள, அது எப்படி உனக்கு தராம இருப்பேன்? உனக்கு என்ன ஸ்பெஷலா நான் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் இருந்துக்க, நான் உனக்காக எடுத்துட்டு வரேன். அதான் நான் பார்த்தேன். சீக்கிரமா போய் எடுத்துட்டு வாங்க. உனக்கு தானே டீ, இரு எடுத்துட்டு வாரேன். இன்னைக்கு அப்படி என்ன விசேஷமான நாள்? எங்க வீட்டுல பால் பாயாசம்லாம் எங்க மாமியார் செஞ்சிருக்காவோ. இந்தாம்மா மருமகளே, உனக்கான ஸ்பெஷலான பால் பாயாசம். பால் பாயாசம் என்ன மணமா இருக்கு. முந்திரி திராட்சை எல்லாம் எங்க அத்தை அள்ளி எடுத்து போட்டிருக்காவல. மருமகளே, நான் மரகத வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். என்னது, மரகதக்கா வீட்டுக்கா? அம்மா, அவ தானே எனக்கு இன்னைக்கு நல்லது பண்ணிருக்கா, அதான் அவளுக்கு பாராட்டு சொல்லலாம்னு பாயாசம் எடுத்துட்டு போறேன். பாத்துக்க. எவ்வளவு திமிரிய மாமியாருக்கு. அந்த அக்கா என்ன அடிச்சு போட்டதுனாலதான் இப்படி கண்ணு வீங்கி போய் கிடக்கே. அந்த அக்காவுக்கு பாயாசம்ல கொண்டுட்டு போறாவோ. யாருக்கு எதை கொண்டு கொடுத்தாலும் எனக்கு மட்டும் எப்பவுமே ஸ்பெஷல் தான். ஆமா மருமகளே, உனக்கு மட்டும் எப்பவுமே தனி ஸ்பெஷல் தான். உனக்கு கொடுத்த பால் பாயாசத்துல கொஞ்சம் போல பால் டாயிலையும் மிக்ஸ் பண்ணிருக்கேன். நல்லா ரசிச்சு ருசிச்சு குடி. என்ன என்னது, பாயாசத்துல பால் டாயில கலக்கிருக்காவளா? அட பாவி மாமியாரே, நான் உங்களுக்கு பாயாசம் வைக்கலாம்னு பார்த்தா கடைசியில் நீங்களே எனக்கு பாயாசத்தை வச்சு விட்டேல. என்னக்கா உங்க மருமகளுக்கு கொடுத்த பாயாசத்துல பால் டாயில கலக்கிருக்கேன்னு சொல்லிட்டு வர்றியே? என்ன அவ என்ன ஒரு நேரமாவது நிம்மதியா சோறு திங்க விட்டுருப்பாளா? என்னமோ அவளுக்காக ஸ்பெஷலா பால் பாயாசம் வேணுமாம்ல, அதான் ஸ்பெஷலா பால் டாயில கலக்கிருக்கேன்னு சும்மா ஒரு பொய்ய சொல்லிட்டு வந்திருக்கேன். கையில பால் பாயாசம் இருந்தும் குடிக்கலாமா வேண்டாமான்னு யோசனையிலே இருப்பாள்ல, இருந்துட்டு போட்டும். மருமகளுக்கு ஏத்த மாமியார் தான். பின்ன இப்படி இருந்தாதானே இவகிட்ட குப்பை கொட்ட முடியும். அது சரிதான். ஐயோ ஐயோ, வீடு வீடா போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவேன். இப்ப கையில நல்ல முந்திரி திராட்சையெல்லாம் போட்ட பால் பாயாசம் இருந்தும் இத குடிக்கலாமா வேண்டாமாங்கிற யோசனையிலே இருக்கனே. ஐயோ கடவுளே. மாமியாரா, மரகதக்காவை பார்த்து உங்களுக்கும் இப்ப தைரியம் வந்துட்டோம். வந்ததுனால தானே பால் பாயாசத்துல பால் டாயில கலக்கி தந்திருக்காவோ. மாமியாரே இருங்க, என் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்துதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன் நீ சொல்ல மாட்டே? பாயாசத்துல பால் டாயில கலக்க சொன்னதே என் மவன் தான். வந்துட்டா என்ன வீட்டை விட்டு துரத்த போறலாம்ல. ஆஹா, கடைசியில எப்படி வந்து நான் சிக்கி இருக்கேன்.
இதான்க்கா நடந்துச்சு.
பரவாயில்ல chinna ponnu. அப்ப உங்க மாமியார் உன்னையும் உன் புருஷனையும் வெளியூருக்குலாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லுற அளவுக்கு மாறி போயிட்டாவுல.
ஆமாக்கா, எனக்கு அதை நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துருங்க.
உங்க மாமியாரே சொல்லிருக்காவுல chinna ponnu. அப்ப உன் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஊட்டி கொடைக்கானல்னு போயிட்டு வர வேண்டியதானே?
ஏக்கா, இப்படியாப்பட்ட மாமியாரை விட்டுட்டு நாங்க மட்டும் எப்படிக்கா ஒத்தையில போயிட்டு வர்றது?
என்ன chinna ponnu மாமியாரை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு இருக்கா?
பின்ன என்னக்கா, மாமியார் கூட இப்ப இருக்குது என் சம்மந்திக்காரில, அவகிட்ட ஒத்தையில விட்டுட்டு எப்படிக்கா நாங்க போறது?
பேசாம போயிட்டு வருவியா அப்படி இப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஏக்கா, எனக்கு இப்படி ஒத்தையில போறதெல்லாம் பிடிக்காதுல்லக்கா. அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாருமா சேர்ந்துட்டு ஊருக்கு போவோம்.
உங்க மாமியார் சொன்ன ஒரே வார்த்தையால இப்ப நம்ம எல்லாருமா சேர்ந்து டூருக்கு போகணுமாக்கும். இப்ப ஒரே மழையால சின்ன பொண்ணு இருக்கு, மழையெல்லாம் கொஞ்சம் விடட்டும், அதுக்கப்புறம் நம்ம தெருவுல உள்ள எல்லாருமா சேர்ந்து ஊருக்கு போயிட்டு வருவோம்.
இப்ப சொன்னிய பத்தியலக்கா ஒரு வார்த்தை, அதுதான் நூத்துல ஒரு வார்த்தை.
அது சரி, உன் சம்மந்திகாரி இப்ப வீட்டுல இருக்காள, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பேன்னு உன் சம்மந்திகாரி நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா உன் சம்மந்திகாரி எப்ப அவ வீட்டுக்கு போவா?
அதான் நானும் எங்க மாமியார் இப்ப சண்டை போட்டுட்டோம்ல, இனி எப்படியும் தன்னால வீட்டை பார்த்து போவா.
அது எப்படி chinna ponnu, நீ இருக்கும் போதே மாமியார் வீட்டுக்கு போக மாட்டா. இப்ப நீயும் வீட்டுல இல்ல, நல்லா ஜாலியா வீட்டுல இருக்கலாம்னு பேசாம இங்கேயே பள்ளிக்கடையா கடந்துட போறா.
நீங்க வேறக்கா, அதெல்லாம் முன்னாடி. இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலையில எங்க மாமியாரு நான் எப்படியெல்லாம் யோசிப்பனோ அதைத்தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாவோ.
என்ன chinna ponnu சொல்லுதா, நீ யோசிக்கப்பட்டது எல்லாத்தையும் உங்க மாமியார் யோசிப்பாவளா?
ஆமாக்கா, என் சம்மந்திகாரி வீட்டுக்கு வந்தாலே அவளை எப்படிடா சீக்கிரமா மாமியார் வீட்டுக்கு துரத்தலாம்னு நான் பல யோசனை பண்ணிக்கிட்டு இருப்போம்ல, அதே தான் இப்ப எங்க மாமியார் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாவோ, மகளை எப்படிடா வீட்டுக்கு சீக்கிரமா அனுப்பிடலாம்னு.
அதுவும் சரிதான் chinna ponnu. இப்ப மாமியார் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டேல்ல, அதனால இனி மேனகா கதி அதோ கதிதான்.
பின்ன என்னக்கா, நான் என்ன அவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா? அவளை அம்மா வீட்டுக்கு வரக்கூடாது, வந்து தங்கக்கூடாதுனாக்கா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வந்தமா 2 நாள் நல்லா சாப்பிட்டமா ரெஸ்ட் எடுத்தமா மாமியார் வீட்டுக்கு போனமான்னு இருக்கணும். இவ அப்படியேப்பட்ட ஆளு கிடையாதுல்ல.
சரிதான் chinna ponnu, எல்லார் வீட்லயும் நடக்கப்பட்டது தானே, சாடிக்கேத்த மூடிதான். எம்மாடி மரகதா, வாங்கக்கா உட்காருங்க. எம்மாடி chinna ponnu, நீ எங்கதான் இருக்கியா?
ஆமா, மரகதக்கா கிட்ட உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்பனா ரெண்டு பாத்திரத்துல பால் பாயசம் கொண்டு வந்தது நல்லதா தான் போச்சு. மரகதா chinna ponnu வாங்கிக்கிடுங்க, பால் பாயாசம் நானே செஞ்சேன் பாத்துடுங்க.
என்னக்கா 4 முடிக்க மாமியார் நமக்கு பால் பாயசம்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்காவ, ஏதாவது விசேஷமா?
என்னன்னு தெரியலையே chinna ponnu. எம்மாடி மரகதா, என் மருமகளை போட்டு நல்லா அடிச்சு மிதிச்சு துவைச்சு வாங்கின பத்தியா, அதுக்காக தான் உனக்கு பாராட்டலாம்னு தான் இப்படி பால் பாயாசம் செஞ்சு கொண்டு வந்த பத்துக்க. என்னக்கா சொல்லுதிய, உங்க மருமகளை போட்டு நான் அடிச்சதுக்கா எனக்கு இப்படி பால் பாயாசம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிய? ஆமாம்மா, எனக்கு என்ன மனசுக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்த அடங்கப்படாரி நாலு முடி இருக்கால என் மருமவ, ஒரு நாளும் அடங்க மாட்டா பாத்துக்க. ஆனா அவளையே நல்லா அடிச்சு மிதிச்ச பத்தியா, அந்த சந்தோஷத்துல தான் உனக்கு பால் பாயாசம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஏக்கா என்னக்கா இது, அடிச்சு மிதிச்சதுக்கெல்லாம் பால் பாயாசமா?
ஆமாம்மா, என்னால முடியாததை மரகதம் பண்ணிருக்காள்ல, அதுக்கு அவளுக்கு பாராட்டாண்டம்மா. நெய்யில வறுத்த நிறைய முந்திரி திராட்சையெல்லாம் போட்டிருக்கேனுமா, பாயாசத்தை சந்தோஷமா குடிங்க. அப்பாடா, இப்பதான் எனக்கு மனசுக்கு திருப்தியா இருக்கு.
ஏக்கா 4 முடிய அடிச்சு மிதிச்சதுக்கே பால் பாயாசம்னா நல்லா துவச்சி கொடியில தொங்க விட்டுருந்தோன்னு வச்சிடுங்க, பிரியாணியே கிடைச்சிருக்கும் போலயே.
ஆமா, அப்ப நாளைக்கு பிரியாணியை சாப்பிட வேண்டியதான் போ.